அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிஜா சமையல்ல மதுரையில் ரொம்பவே ஃபேமஸான பன் பரோட்டா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ஒரு கப் மைதா மாவோட தொடங்கி நிறைய வகையான பரோட்டா செய்யலாம். மைதா பரோட்டா, கோதுமை பரோட்டா, செட் பரோட்டா, சில்லி பரோட்டா, பன்னீர் பரோட்டா, வெஜ் பரோட்டா, எண்ணெய் பரோட்டா, அதிலிருந்து தொடங்கி பன் பரோட்டாவும் ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. மதுரையில் தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ஃபேமஸான இருந்தது. மதுரையிலேருந்து தொடங்கி ஒவ்வொரு ஊர்லேயுமே ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த பன் பரோட்டா ரெசிபி. நான் இன்னைக்கு கோதுமை மாவுலையும் பன் பரோட்டா ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி கிரிஜா சமையலில் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க மதுரை ஸ்பெஷல் பன் பரோட்டா எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நாம ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை போதும். நான் ஃபஸ்ட்டு மைதா மாவில் செய்கிறேன். அதுக்கப்புறமா கோதுமை மாவுலையும் மாவு பிசைஞ்சு காட்டுறேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை சேர்க்கறதுனால நல்லா மெது மெதுன்னு ரொம்பவே சாஃப்டாக வரும் பரோட்டா. அதுக்காக முட்டை சேர்க்குறோம். அதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரை ஏன் சேர்க்குறோன்னா நல்லா பொன்னிறமாக வரும் நம்ம சுட்டு எடுக்கும்போது, அதுக்காக சர்க்கரை சேர்க்குறோம். இதில் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கங்க. பரோட்டா நல்லா லேயர் லேயராக வர்றதுக்கு இந்த பால் தான் முக்கியமான காரணம். அதனால பால் கட்டாயமாக சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு விஸ்கரை வச்சு நல்லா நுரைச்சி வர அளவை நல்லா கலந்து எடுத்துக்கங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா இடைவிடாமல் கலக்கிக்கங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா மெலிசான லேயர் லேயராக வர்றதுக்கு முட்டை, எண்ணெய், பால் இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ தனியாக வச்சுடுங்க. அடுத்து ஒரு அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மாவு பிசைகிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும் இந்த பாத்திரம். அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமான பொருள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா எதுக்கு சேர்க்குறோன்னா ரொம்பவே நமக்கு ரொம்ப நேரம் வர ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த பரோட்டா. அதனால நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறோம். எல்லாத்த விட பேக்கிங் சோடாவும் இன்னும் சாஃப்ட்னஸ் அதிகமாக எடுத்து கொடுக்கறதுக்காக நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம கலக்கி வச்சிருந்த முட்டை கலவையை இதில் சேர்த்துக்கோங்க. முட்டை கலவையை சேர்த்து நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, மாவோட சேர்ந்து வர மாதிரி. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளித்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரியே மாவை நீங்கள் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி தெளித்து பிசையும் போது மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு ஓரளவு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ஒரு பெரிய பிளேட்டில் வச்சுக்கோங்க. நல்லா மாவு பிசைகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் இந்த மாவை மாற்றி வச்சுக்கோங்க.
ஏன்னா நம்ம பன் பரோட்டாக்கு மாவு பிசைகிறதுல தான் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவு தூவி தூவி நீங்கள் பிசைஞ்சுக்கங்க. நல்லா அப்போ தான் நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைவோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம மாவு கரெக்டான தண்ணி அளவுகளோட ஏற்று நம்ம பிசைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம பிசைகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் ஈரப்பதமாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுக்கு பிறகு நம்ம தட்டில் எடுத்து மாற்றி பிசையும் போது நல்லா பிசைஞ்சுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் நேரம் வர மாவு நல்லா சாஃப்டாக வர வர. அதுக்காக நான் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்கேன். பிளேட்டில் மாற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா மாவு தூவி தூவி நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவு நீங்கள் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவு பரோட்டா நல்லாவே சாஃப்டாக வரும். மாவை கைகளால் இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டு கைகளையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பரோட்டா ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் தொடர்ந்து 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கிட்டேன். இப்போ கையில் ஒட்டலை பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில், இது முக்கியமான டிப்ஸு, மாவு சுத்தமாக ட்ரை ஆகக்கூடாது. அதனால தாராளமாக ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வைக்கிறதுனால மாவு சுத்தமாக ட்ரை ஆகாது. அதனால இன்னும் நல்லா நமக்கு பரோட்டா சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு 2லேருந்து 4 மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். தனியாக இருக்கட்டும். அடுத்து நம்ம கோதுமை மாவில் பரோட்டா அதே மாதிரியே ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் இந்த முட்டைக்கலவையோடையே சேர்த்துக்கிறேன். பாலும் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து நல்லா நீங்கள் இந்த மாவோட முட்டைக்கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் நல்லா ஈரப்பதம் இருக்கிற அளவு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா முட்டைக்கலவையை நம்ம விஸ்கரில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். முட்டைக்கலவை, சர்க்கரை, பேக்கிங் சோடாலாம் சேர்த்து எந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவு மாவுக்கு நம்ம ஊற்றி செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாக வரும். இதையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ரெண்டு கையிலையும் அழுத்தம் கொடுத்து கொடுத்து தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நல்லா தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் பொறுத்து பிசைஞ்சு எடுத்த மாவை வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கங்க. கிண்ணத்தில் மாற்றிட்டு அதே மாதிரி 50லேருந்து 100 ml எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சேர்த்து மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டு அப்படியே வச்சிடுங்க. நான் ஒரு 3 மணி நேரம் இந்த மாவை நல்லாவே ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஊறி வந்துருச்சு மாவு. நல்லா மாவு எந்த அளவு ஊறுதோ அந்த அளவு சாஃப்டான பரோட்டா கிடைக்கும். இப்போ நம்ம பால் சைஸ்க்கு பெரிய பெரிய பால் சைஸாக உருட்டி எடுத்துக்கணும். நம்ம கைகளால் நல்லா டைட்டாக நம்ம ஒரு கையில் பிடிக்கும்போது பால் சைஸ்க்கு வந்துடும். பால் சைஸ்க்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்து அதே எண்ணெயிலேயே நீங்கள் போட்டு திரும்ப ஊற வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய பால் சைஸாக இருந்தால் தான் பரோட்டா நல்லாவே பெரிய அளவில் நம்ம தேய்க்க முடியும். அதனால் நல்லா பெரிய பெரிய பால் சைஸாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி எல்லா மாவுமே நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுக்கோங்க. நான் கோதுமை மாவில் மைதா மாவில் ரெண்டுத்துலேயுமே உருட்டி இதையும் ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட தாராளமாக நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவு தேய்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாவு தேய்க்கிறதுக்கு நீங்கள் டேபிள் டாப் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய மேட் இருக்கும்ல மாவு தேய்க்கிறதுக்குன்னு, அந்த மாதிரி பெரிய மேட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் டேபிள் டாப்பு எந்த அளவு மாவு ஸ்பேஷியஸாக நம்ம திரட்ட முடியுதோ அந்த அளவு நமக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருந்ததுன்னா மாவு ஈஸியாக திரட்டுறதுக்கு வரும். நான் டேபிள் டாப்லேயே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மெலிசாக எந்த அளவு நீங்கள் மாவை மெலிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவு பரோட்டா ரொம்பவே நமக்கு சாஃப்டாக வரும். நல்லா மெலிசாக தேய்ச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு கார்னர்லேருந்து இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி நீங்கள் மடித்து விட்டுக்கோங்க. மடிப்பு மடிப்பாக வர மாதிரி ஓரத்துல இருந்து நீங்கள் சுருட்டி விட்டுக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு மடிப்பு மடிப்பாக வந்துடும். மாவு முக்கியமாக குறிப்பு, மாவு மெலிசாக தேய்ச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக அழகாக எடுக்க முடியும். ஓரத்தில் இருந்து மாவை மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு கடைசியாக வர நுனி பகுதியை நம்ம அந்த சின்ன ஹோல்ஸ் இருக்கும்ல அதில் நம்ம எடுத்து நல்லா அழுத்தி இது பண்ணாலே நமக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை பன் பரோட்டான்றதுனால ரொம்ப ப்ரெஸ் பண்ணி எடுத்துடாதீங்க, ரொம்பவே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே ஒவ்வொரு மாவுமே நீங்கள் நல்லா தேய்ச்சிடணும். நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தேய்ச்சிட்டு நல்லா மெலிசாக எந்த அளவு நீங்கள் எண்ணெய் ஊற்றி தேய்க்கிறீங்களோ அந்த அளவு நல்லா மெலிசாக வரும். நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ரோல் பண்ணி எடுத்துட்டு கையில் உள்ளங்கையிலே ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பன் ஷேப்பில் ரொம்பவே அழகாக கிடைக்கும். நீங்கள் 4-5 பரோட்டா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சுட்டு எடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிளேட்டில் ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்காமல் தனித்தனியாகவே வச்சுக்கோங்க. தனித்தனியாக வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா பரவலாக ஊற்றிக்கங்க. பரவலாக ஊற்றிட்டு, ஏன்னா பன் பரோட்டா வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் எடுக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுடாதீங்க. உள்ளுக்குள்ளே மாவுலாம் வேகாது. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா பன் பரோட்டா நல்லா நம்ம முத்தையாக நம்ம செஞ்சு எடுத்திருப்போம், அதனால நமக்கு சீக்கிரமாக வெந்து வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொறுமையாக எந்த அளவு சுட்டு எடுக்கிறோமோ அந்த அளவு நல்லா வெந்து உள்ளுக்குள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும் பரோட்டா. உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து, நான் கோதுமை பரோட்டாவும் செஞ்சுருக்கேன், அதே மாதிரி மைதா பரோட்டாவும் செஞ்சுருக்கேன்.
நீங்கள் ஒரு சைடு நல்லா ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கு பிறகு இன்னும் இந்த கார்னர்லலாம் நமக்கு இன்னும் நல்லா வெந்து வந்திருக்காது. அதனால அப்பளம் சுட்டு எடுக்கிற கரண்டியை வச்சு நீங்கள் இந்த கார்னர்லலாம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கரண்டியை யூஸ் பண்ணி கூட பொறுமையாக அழுத்தம் கொடுத்து ரெண்டு சைடுமே நம்ம கார்னரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நமக்கு எந்த அளவு தாராளமாக ஊற்றுறோமோ அந்த அளவு நமக்கு நல்லாவும் வெந்து வரும். பரோட்டா நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்து மேலெல்லாம் ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு நீங்கள் பரோட்டாவை எடுத்துக்கங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே நீங்கள் கைகளால் இந்த மாதிரி ஓரளவு நல்லா தட்டி எடுத்துக்கங்க. அப்போ தான் நமக்கு லேயர் லேயராக வரும். கொஞ்சம் ஆற விட்டு தட்டினா நமக்கு லேயராக வராது. இதே மாதிரியே நீங்கள் தட்டி எல்லாம் பரோட்டாவுமே நீங்கள் எடுத்துக்கங்க. அடுத்த பேட்சுமே நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு சைடும் பொன்னிறம் ஆகணும். பொறுமையாக வெயிட் பண்ணி நீங்கள் பரோட்டா எடுக்கும்போது தான் ரெண்டு சைடும் பொன்னிறமாகி நல்லா அந்த கிறிஸ்பினஸ் மேலே மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவு நீங்கள் பார்த்து எடுத்துக்கங்க. 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் இது முடியறதுக்கு. அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. அதே மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சாலும் உங்களுக்கு பரோட்டா நல்லா சீக்கிரமாக வெந்து வராது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் நமக்கு சீக்கிரமாக மேலே கருகி போயிடும், உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வராது. உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வர்றதுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க, லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வர அளவு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். நம்ம சுட்டு எடுக்கிறதுமே ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. 2-3 பரோட்டா நீங்கள் சுட்டு எடுத்து அடுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி சூடோடு இருக்கும்போதே தட்டி எடுக்கும்போது தான் நமக்கு நல்லா வரும். இது கோதுமை பரோட்டா, உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். கோதுமை பரோட்டா விருப்பப்பட்டவங்க நீங்கள் கோதுமையிலுமே நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். கோதுமையில் செஞ்ச பன் பரோட்டா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி வந்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் விருப்பப்பட்டதுன்னா நீங்கள் கோதுமை மாவுலேயுமே நீங்கள் பன் பரோட்டா செஞ்சு சாப்பிடலாம். மைதா அதிகம் விரும்பாதவங்க கோதுமை மாவுலேயும் பன் பரோட்டா செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு மாறி வந்தாலும் நல்லா மொறுமொறுப்பு தன்மையோட சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு லைட்டாக மாறி வரும். நீங்களும் இந்த சாஃப்டான பன் பரோட்டா ரெசிபியை நான் சொன்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரிஜா சமையலில் வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.